Hi friends, welcome to my channel. Kulambu milagai thul எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்படி தான் அரைக்கிறேன். மல்லி 1 கிலோ, முழு மஞ்சள், மிளகு, சீரகம் எல்லாம் 50 50 கிராம், கடுகு, கட்டி பெருங்காயம் எல்லாத்தையும் நல்லா வாணலில் வறுத்து விட்டுக்கோங்க. அரிசி ஒரு 50 கிராம், ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மிளகு, நம்ம எடுத்த எல்லா பொருளையுமே நல்லா சூடு வர வறுத்து விட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் இப்படி தான் அரைக்கிறேன். எல்லாம் கலந்து தூள்னு சொல்லுவாங்க. மல்லி கூட எல்லாம் சேர்த்து கடுகு எல்லாத்தையுமே சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு கரிச்சிட வேண்டாம், நார்மலாக வெந்தயம், பெருஞ்சீரகம், முழு மஞ்சள், அது கூடவே நம்ம வந்து காஞ்ச மிளகா, நான் வந்து கருவேப்பிலை ஆல்ரெடி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அது துவரம் பருப்பு ஒரு 50 கிராம், ஒரு கைப்பிடி கட்டி பெருங்காயத்தை கூட நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டுக்கோங்க, வாசனையாக நல்லாயிருக்கும். கடைசியாக மல்லியை சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் மசாலா எப்படி இருக்குதுன்னு. 1 கிலோ மல்லிக்கு எல்லாமே 50 50 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ கிலோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லா குழம்புக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சால்னா குழம்பு, கறி சால்னா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.